துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி தளவாய்ப்பேட்டை போயிடுச்சு.
ஐயா நான்
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன். குடும்பத்தை பார்த்ததுல ஆவணி பத்தாம் தேதிக்கு மேலே போய் மருத்துவத்தில் போய் செக் பண்ணிட்டு வா. என்ன சொன்னேன்? போயிட்டு வா. அதே போல் ஆண் வாரிசு வந்து எனக்கு யாருக்குமே இல்லை. அதனால கருப்பசாமி எனக்கு நீ சொன்னீங்கன்னா ஆப்ரேஷன் மாற்றி பண்ணி எனக்கு நீ உன்னோட முழு நம்பிக்கையோட போய் நான் பண்ணலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி பத்தாம் தேதிக்கு மேலே போய் மாற்றி பண்ணிட்டு வந்துரு. ஆவணி முடிஞ்சு புரட்டாசி. சரிப்பா, புரட்டாசி பத்தாம் தேதிக்கு மேலே உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். நீ நினச்ச மாதிரியே கருப்பசாமி அமைச்சு கொடுத்தா போதும்ல? சரிப்பா. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி சரி, நீ பார்த்து எந்த ஊரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரிப்பா. கருப்பசாமி மறுபடி கிணத்துக்கடவு வச்சு.
எழுந்து கிடவு. தடமட்டம் நெல்லுங்க, தடமட்டம் நெல்லுங்க. ஒரு
கருப்பசாமி
பாதம் தொடப்படாது,
உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல கருப்பசாமி பௌர்ணமிக்கு மேலே போய் வாகனம் வாங்கலாம், நாலு காலு வாகனம் வாங்கலாம்னு நான் கருப்பசாமி உனக்கு உத்தரவு நான் கொடுத்துறேன்.
பாதம் தொடப்படாது.
இன்னும் இருந்து உனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு கூட வந்தால் போதும்ல? நான் கருப்பசாமி கூட வந்துடுறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு மூணு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு வந்து என் பேரை சொல்லி மடிப்பச்சி எடுத்துட்டு எனக்கு ஒரு இருபத்தொரு வீடு மடிப்பச்சி எடுத்துகிட்டு வந்து எனக்கு பொங்கல் மட்டும் வச்சிரு. மூணு மாதத்துக்குள்ள உனக்கு எந்த வித இடைஞ்சல் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு வாகனத்துக்கு உத்தரவு கொடுத்துறேன். அதே போல் உனக்கு அதே இடம் உனக்கு வேணும் அப்படிதானே? மூணு மாதம் வச்சிரு. இந்த இடத்துல அந்த இடத்துல இதை கொண்டு வச்சிரு. மூணு மாதம் நான் சொன்ன மாதிரி எனக்கு பொங்கல் வச்சிரு. நாலாவது மாதம் நீ போய் பேசு. பேசும்போது உனக்கே அதுக்கு உறுதிமொழி சொன்னால் போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, அப்படியா? சரிப்பா. கருப்பசாமி மறுபடி அன்னூர் வச்சு
அன்னூரு.
எப்படியோ கருப்பசாமி என்னையோட கணவனோட வந்து எனக்கு சேர்த்தி வச்சிடணும். அப்படியே இல்லையா? மறுபடியும் காலில் விழு. அதனால கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்த்ததில் வந்து வர்ற தை முப்பதாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கேன். அப்படித்தானே? தை முப்பதுக்குள்ள மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாக அவனோட சேர்த்தி வச்சிடறேன். மறுபடியும் கேஸ் பிரச்சனை வரும். வந்தால் நீ போய் உன் புருஷனுக்கு ஜாமீன் போடக்கூடாது. போடுவியா? போட மாட்டீங்களா?
ஜாமீன் போட்டினா மறுபடியும் அவளோடவே தான் இருப்பேன். நீ ஜாமீன் போடாம கருப்பசாமி அவன் எப்படியோ அடிபட்டு திருந்தி வரட்டும், எனக்கு முழுசா அவன் திருந்தி வரணும், அதை மட்டும் நீ சொன்னீன்னா போதும். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. தை முப்பது முடியறதுக்குள்ளேயே பிரச்சனையை கருப்பசாமி உருவாக்கி எனக்கு என் மனைவி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுவான். உன் பிள்ளைய வந்து உன்னோட தகப்பனோட கூட்டிகிட்டு போகக்கூடாது, அதானே கேட்டேன். இந்தா உன் பிள்ளைகளுக்கு கொடுத்துரு. எங்கே கூப்பிட்டாலுமே இந்த பிரச்சனை முடிய வரைக்கும் அம்மாவை தவிர அப்பன் கூப்பிட்டா போக மாட்டான். அப்படி பண்ணால் போதும்ல. அவள் பெரிய பிள்ளை ஆயிட்டா தனியாக அனுப்புறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, அப்படி தானே கேட்டேன். நான் கருப்பை காப்பாற்றுறேன்.